பாஸ்கரனின் அன்பு வணக்கம். மாற்றி யோசி வலைதளத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சிந்தனை 74இல் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு எளிமையான புதிர், பல போட்டித் தேர்வுகளில் கேட்கக்கூடிய ஒரு புதிரும் கூட. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய படங்களில் எத்தனை சதுரங்கள் இருக்கின்றன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இது 2 பை 2ஆக இருக்கு, 3 பை 3, 4 பை 4, கொஞ்சம் வித்தியாசமாக 7க்கு 5. ஒரு செவ்வகத்தை எடுத்து சதுரங்களாக பிரிச்சிருக்கோம். அதில் எத்தனை சதுரங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்க போகிறோம். வித்தியாசமாக யோசிப்போம் வாங்க. முதல்ல இந்த 2க்கு 2, இதில் 1க்கு 1 எத்தனை சதுரங்கள் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிப்போம். நீங்கள் 4 இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது 2க்கு 2 கொடுத்துருக்கிறதுன்னு சொல்லி சொல்கிறதுனால இதில் இந்த பக்கத்தில் 2 சதுரங்கள், இந்த பக்கத்தில் 2 சதுரங்கள். அதனால 1க்கு 1 பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 இன்ட்டு 2, அதாவது 2 ஸ்கொயர், இரண்டின் இரண்டடுக்கு. அடுத்தது 2க்கு 2 பெரிய சதுரம், அது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அதனால் அது 1. அதை ஒன்றினுடைய இரண்டு அடுக்குன்னு சொல்லலாம், இல்லை ஒன்றுன்னே வச்சுக்கிடலாம். ஆக மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 கூட்டல் 1 5, 5 சதுரங்கள் இருக்கின்றன. சரி, இந்த 3க்கு 3 சதுரத்தை எடுத்தோம்னு சொன்னால் அதில் எத்தனை சதுரங்கள் இருக்குது அதை பார்க்க போகிறோம். இங்கேயும் அதே மாதிரி 1க்கு 1 பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கத்தில் 3 சதுரங்கள், இந்த பக்கத்தில் 3 சதுரங்கள், மொத்தத்துக்கு 3 பெருக்கல் 3. அதனால் 3 பெருக்கல் 3, மூணினுடைய இரண்டடுக்கு. மூணினுடைய இரண்டடுக்குங்கிறது வந்து 9. சரி, 2க்கு 2 இதுதான் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். இங்கே ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் இப்படி போகலாம், இங்கே வரலாம், இது எடுக்கலாம். இது 1, 2க்கு 2 இருக்கக்கூடிய ஒரு சதுரம். அடுத்தது இங்கே ஆரம்பித்து இங்கே வரைக்கும் போகலாம். ஆக 2 சதுரங்கள் தான் கிடைக்கும். இந்த பக்கத்தில் கூடி 2 சதுரங்கள் கிடைக்குதுன்னு சொன்னால் இந்த பக்கத்தில் கூடியும் 2 சதுரங்கள் தான் கிடைக்கும். அதனால 2க்கு 2 வந்து 2 இன்ட்டு 2, ரெண்டினுடைய இரண்டு அடுக்கு அது 4. இனி 3க்கு 3 ஆக பெரிய சதுரம் அது 1 தான். அதனால 1.
எல்லாத்தையும் கூட்டணும்னா 4 1 5, 9 5 14. அதனால் இங்கே 14 சதுரங்கள் கிடைக்கும். சரி, 4க்கு 4 இதுல இருந்தே நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சுல்ல. என்ன செய்ய வேண்டியது இருக்கும்? முதல்ல 1க்கு 1ன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 ஸ்கொயர், அடுத்தது 3 ஸ்கொயர், அடுத்தது 2 ஸ்கொயர், ரெண்டினுடைய 2 அடுக்கு, அடுத்தது 1. அதை ஏன் சும்மா விடுவானே, அதுக்கும் ஒரு கிரீடத்தை வச்சுருவோமே அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் 1 ஸ்கொயர். இதை கூட்டணும்னு சொன்னால் உங்களுக்கு 16. அது 14 கூட இந்த 16 கூட்டணும், அவ்வளவுதானே. அதுதான் மாற்றி யோசிக்கிறது. அதனால 14 கூட இந்த 16 கூட்டினீங்கன்னா 30 வரப்போகுது. சரி, எத்தனை n cross n அப்படின்னு கொடுத்தா என்ன சார் செய்யறது அப்படின்னு சொன்னால் இதே மாதிரி தான் வரப்போகுது. N square plus n minus 1 the whole square plus அப்படியே வந்து 2 ஸ்கொயர் 1 ஸ்கொயர் வரைக்கும் வரப்போகுது. பொதுவாக இதை கூட்டினா என்ன வரும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு சூத்திரமே இருக்குது, நம்ம கண்டுபிடிச்சு வச்சுருக்கோம். அதை எப்படி வந்தது அப்படின்னு நான் இங்கே விளக்கணும்னு அவசியம் இல்லை. என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா n பெருக்கல் n plus 1 பெருக்கல் 2n கூட்டல் 1 6ஆல் வகுக்கணும். 1 square plus 2 square plus etcetera plus n square. இதனுடைய கூட்டுத்தொகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா n into n plus 1 into 2n plus 1 by 6. நீங்கள் 4 எடுத்துக்கோங்களேன், என்ன வரும்னு பாருங்கள். இந்த 4 எடுத்தீங்கன்னு சொன்னால் எண்ணுக்கு பதிலாக 4, n கூட்டல் 1க்கு பதிலாக 5, 2n அப்படின்னு எடுத்தீங்கன்னா 8 கூட்டல் 1 9 வகுத்தல் 6. இதில் ஒரு 3ஆல் வகுத்துட்டோம்னு சொன்னால் 2 3 6, 3 3 9. இந்த ரெண்டை இங்கே அடிச்சிங்கன்னு சொன்னால் 2 வந்துருச்சா? ஈரஞ்சா 10, 3 10 30. அதுதான் சரியான விடை. அதனால இதெல்லாம் கூட நீங்கள் கணக்கு பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, நேரடியாக இந்த சூத்திரத்தை போட்டும் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இந்த சைஸில் உள்ள சதுரங்கள் எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படின்னா இந்த விவரம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்காகத்தான் நான் அதெல்லாம் சொன்னேன். சரி, சதுரத்துக்கு நம்ம இந்த மாதிரி சூத்திரமெல்லாம் போட்டீங்க, ஒரு செவ்வகமாக இருக்குது, அதில் எத்தனை சதுரங்கள் இருக்குது? 7க்கு 5 எடுத்திருக்கோம், இதில் எத்தனை சதுரங்கள் இருக்குது? இப்போ என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டால், இங்கே நம்ம என்ன செஞ்சோம்? 4க்கு 4னா இங்கிட்டு 4 வரிசை, இங்கிட்டு 4 வரிசை, அதனால 4னுடைய 2 அடுக்குன்னு போட்டோம். இங்கே இந்த பக்கத்தில் 7, அந்த பக்கத்தில் 5 அப்படின்னு சொல்லி சொன்னால் 7 பெருக்கல் 5 அதுதான் ஒற்றை 1க்கு 1 சதுரங்கள். அடுத்தது 2க்கு 2 சதுரங்கள் எத்தனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம எண்ணணும். அதை எப்படி எண்ண போகிறோம்? இதில் மாதிரியே தானே எடுக்க போகிறோம். 1 குறையும், அதாவது 5 இருக்கு இல்லையா, 4 வரிசைகள் தான் வரும். இந்த பக்கத்தில் 7 இருக்கு இல்லையா, 1 குறையும், 6 வரிசைகள் வரும். அங்கே 4க்கு 4, 4 இன்ட்டு 4 போட்டுட்டு அதுக்கப்புறம் 3 இன்ட்டு 3, 1 1 குறைச்சோம். அதே தான் இங்கேயும் செய்ய போகிறோம். 7 பெருக்கல் 5 கூட்டல் 6 பெருக்கல் 4 கூட்டல் 5 பெருக்கல் 3 கூட்டல் ஒவ்வொன்றா குறைச்சிக்கிட்டே போக போகிறோம். 4 பெருக்கல் 2 கூட்டல் என்ன வரும்? 3 பெருக்கல் 1. அவ்வளோதான். இது வந்து 1க்கு 1, இது 2க்கு 2, 3க்கு 3 சதுரங்கள், 4க்கு 4 சதுரங்கள், 5க்கு 5 சதுரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 தான் வரும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுக்கு அடுத்து 6க்கு 6 வருமா? வராது. ஏன்னா இது 5 தான் இருக்குது நமக்கு. அதனால் 5க்கு 5 சதுரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 வரைக்கும் எடுத்தீங்கன்னா 1, அடுத்து 1 விட்டுட்டு இங்கே எடுப்போம், அடுத்து 1 விட்டுட்டு கீழே எடுப்போம். அதனால் 3க்கு 1 இதோட முடிஞ்சிரும். இது எத்தனைன்னு நீங்கள் பார்த்து கூட்டி போட வேண்டியதுதான். 35 கூட்டல் 24 கூட்டல் 15 கூட்டல் 8 கூட்டல் 3, 11, 16, 26, 30, 50, 85. அதனால் மொத்தம் 85 சதுரங்கள் அதில் இருக்குது. வாங்க மாற்றி யோசிப்போம்.